ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காலை வணக்கங்க. மைதா கைமா தோசை ஓகே ரெடி, சாப்பிட்டாச்சு. ஓகே, அதில் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். இதில் என்ன விஷயம்னா, ப்ரெஷர் உள்ளவங்க, கொலஸ்ட்ரால் உள்ளவங்க, இவங்களுக்கெல்லாம் தேங்காய் சட்னி அவாய்ட் பண்ணும். அதே மாதிரி அல்சர் உள்ளவங்க தேங்காய் சட்னி அவாய்ட் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு குருமா, பருப்பு அந்த மாதிரி கடைஞ்சி வச்சிங்கன்னா அருமையாக இருக்கும். இட்லி பொடி வச்சுக்கலாம், எல்லாமே சாப்பிட்லாம். ஆனால் நாற்பது வயசுக்கு மேலே இதெல்லாம் எடுத்துக்கொள்ள முடியாது, அதுக்காக சொல்ல வரேன். ஓகே, கைமா மைதா தோசை ஓகே அருமையாக இருக்கும். செய்முறை: மைதா மாவு ஒரு கப்பு, அரை கப் ரவை. ஓகே, நீங்கள் தேவையான அளவு உங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர்த்துக்கு நீங்கள் மைதாவை சேர்த்துக்கலாம், ரவையை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு சீவிடணும். ஓகே, அதுக்கப்புறம் ப பச்சை மிளகாய், வெங்காயம், வெள்ளைப்பூடு பொடி பொடியாக நறுக்குனது, பெருஞ்சீரகம், ஜீரண சக்திக்கு கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி, உப்பு தேவையான அளவு. கலர் வேணும்னா மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் கலந்துருங்க. ஒரு முட்டை இருந்தால் முட்டையும் அடித்து ஊற்றிக்கோங்க. ஓகே, இஞ்சி தட்டி போட்டுக்கோங்க. சரிங்களா? அவ்வளோ வாசனையாக இருக்கும். நல்லா கல், நல்லா நான்ஸ்டிக் கல் இருந்ததுன்னா தோசை ஊற்றுனீங்கன்னா அருமையாக இருக்கும். ஓகே, நல்லா ருசித்து சாப்பிடுவாங்க, ரசித்து சாப்பிடுவாங்க. இல்லத்தரசிகள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, சாப்பிட்றதே வாழ்வதற்காகத்தான், வாழ்வதே சாப்பிட்றதுக்காகத்தான். ஓகே, கட்டிடம் பூமியில் தான் கட்டப்பட்டு இருக்கும். ஓகே, தங்க நகைகள் செஞ்சாலும் மண்ணில் அழியாத பொருளாய் இருக்கும். இந்த மனிதன் ஆசைப்படுற அந்த மனிதன் மட்டும் மக்கி அழுகி போய்விடுவான். ஓகே, அதனால் யோசியுங்கள். பூமியில் இருக்கும் வரை இந்த நாவு ருசிக்காகத்தான் இத்தனை வேலையும் செய்கிறோம். ஓகே, ஆணவம், அதிகாரம், ஆனஸ்ட் எல்லாமே இந்த நாவு ஒன்றுக்காக. ஓகே, அதனால் உணர்வோம். அதிக பணம் இருந்தால் நீங்கள் வந்து இடத்தை வாங்கி கொண்டு காய்களும் கனிகளும் மரங்களும் பூக்களும் சுற்றி வர வச்சு அழகை பாருங்கள். நாற்பது வயசுக்கு மேல் நம்ம ஆடின ஆட்டம்லாம் அடங்கி உட்காரும். ஒரு கட்டில் போட்டுட்டு நம் தேனிலவை ரசித்து கொண்டாடுவோம் பேரன் பேத்திகளோடு. சரிங்களா? அதனால் வாழ்க்கை வந்து ஒரு கடல் பயணம் மாதிரி. ஓகே, சுற்றினாலும் அதே இடத்துக்கு தான் வந்தாகணும். ஓகே, அதனால் நம்ம இதை சரிவர க கடைப்பிடித்தால் நிம்மதி எங்கும் துளையாது, நம்மிடத்தில் தான் இருக்கும். ஓகே, தேனிலவுக்கு போவோமா? செய்வீர்களா?